போர் போடும்போது வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு ஒரு பள்ளம் ஏற்பட்டு வண்டியை அப்செட் ஆகிற நிலைமைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆயிடுச்சு. அது எந்த இடத்துல அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா போர் போடும்போது வந்து பார்த்திங்கன்னா ஜாக்கி கொடுப்பாங்க பார்த்திங்களா, அந்த ஜாக்கி கொடுக்குற கட்டை கீழே வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு கிட்டத்தட்ட ஒரு 8 to 10 அடி ஆழத்துக்கு வந்து பள்ளம் ஏற்பட்டு வண்டியை வந்து பார்த்திங்கன்னா அப்செட் ஆகிற நிலைமைக்கு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. இது எந்த இடத்த என்ன ஏதுங்கிறது எல்லாமே வந்து டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், சரிங்களா? வணக்கம், நான் உங்கள் நிலத்தடி நீரோட்டம்னா நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டு வந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக அந்த பாயிண்ட் எங்கே பார்த்து கொடுத்துருக்குறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டத்தில் தாங்க. சேலம் மாவட்டம் ஆட்டையாம்பட்டி பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா காளிப்பட்டி கந்தசாமி கோயில் பக்கத்துலேயே தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோயிலுக்கு பின்புறமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த சைட்டு அமைஞ்சிருக்குது. ஒரு வீட்டு மனையில் தான் ஒரு வீட்டு பர்பஸ்க்காக தான் வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டமாக கூப்பிட்டுருந்தாங்க. ஆக்சுவலாக அது இந்த இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சர்வே பண்ணி அவங்களுக்கு பாயிண்ட் நம்ம அமைச்சு கொடுத்தோம். இந்த இடத்துல ஃபுல்லாக நம்ம சர்வே பண்ணி அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாஸ்துப்படி வந்து பார்த்திங்கன்னா ஜலம் மூலையில் தான் பாயிண்ட் அமைகிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பாயிண்ட் நம்ம அவங்களுக்கு அமைச்சு கொடுத்தோம். அப்படி அமைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 லேயர் இந்த இடத்த நமக்கு சந்திச்சுது. அந்த 3 லேயர் சந்திக்கிற இடத்த மையத்தை நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துட்டு அடிக்கணக்கு செக் பண்ணி பார்த்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபஸ்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 60 to 70 அந்த ரேஞ்சில் வரலாம். அடுத்து செகண்ட் கேப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 180 to 200. Third gap வந்து பார்த்திங்கன்னா ஒரு 350 to 400. அதிகபட்சம் அந்த இடத்துல ஒரு 500 ட்ரில் பண்ணால் போதும், கம்பல்சரி ஒரு 2 இன்ச் தண்ணி சப்போர்ட் பண்ணும் அப்படி மாதிரி நம்ம இந்த இடத்த சொல்லியிருந்தோம். நம்ம சர்வே பண்ணி கொடுத்து இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எப்படி அந்த மாதிரி திடீர்னு ஒரு ட்ரில் பண்ணும்போது பள்ளம் உருவாச்சு அப்படிங்கிறத நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே புரியல. ஏன்னா இந்த இடத்த வீட்டு மேலே வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் இந்த சைடும் சரி லெஃப்ட்டு ரைட்டு சுற்றி சைடுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த வீட்டு மனையில் வந்து பார்த்திங்கன்னா வீடு எல்லாமே கட்டி கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 2 அடுக்கு 3 அடுக்கு வந்து பார்த்திங்கன்னா கட்டியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டு மனையில் மட்டும் எப்படி இந்த மாதிரி திடீர்னு பள்ளம் ஏற்பட்டுச்சுங்கிறது இன்னுமே நமக்கு புரியாமல் இருக்குது, ஒரு புதிராக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்குள்ளேயே வண்டி அரேஞ்ச் பண்ணி ட்ரில் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம். அப்படி ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நாமளும் அங்கே வந்து பார்த்திங்கன்னா சைட்டில் இல்லை, வண்டி போய் செட் பண்ணி ட்ரில் பண்ணிகிட்ருக்கு. நம்ம கஸ்டமர் வந்து இப்படி செட் பண்ணியிருக்கோம் ஓட்டிகிட்ருக்கோம் அப்படி மாதிரி சொன்னார். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 அடி ஓட்டும் போதே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனை வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து ஃபர்தராக கீழே ட்ரில் பண்ண முடியாது, ஏன்னா திடீர்னு ஒரு பள்ளம் உருவாகிருச்சு. அதுக்கு இதுக்கு மேலே நம்ம வந்து பார்த்திங்கன்னா கீழே ட்ரில் பண்ணும்போது ஏர் உள்ள விட்டோம்னாலும் இன்னும் அகலமாக வந்து பார்த்திங்கன்னா மண் இடிஞ்சு உள்ளே விழுந்து இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பெரிய ஆபத்து உண்டாயிரும். அதனால் ஃபர்தராக ட்ரில் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க வண்டிக்காரரும். அதாவது இந்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு செட்டு மேலே கிடைக்காது, ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடத்துல மணல் சார்ந்த பகுதியாக தான் ஒரு ட்ரில் பண்ணும்போது வரும். ஆனால் இந்த இடத்துல எதனால இவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா பள்ளம் ஆச்சு அப்படிங்கிறது இன்னும் புதிராக இருக்குது. ஒரு வேளை வந்து பார்த்திங்கன்னா இப்போ மழை பெஞ்ச காலத்தினால வந்து ட்ரில் பண்ணுறனாலே என்னமோ தெரியல, இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பள்ளம் ஏற்பட்டுருச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சரி வேற ஒரு பாயிண்ட்டு அமைச்சிக்கலாம், இந்த இடத்த அமைக்க முடியாது அப்படின்ட்டு நம்மளை கால் பண்ணி வர சொல்லியிருந்தாங்க. அப்புறம் நாமளும் வந்து போகிறதுக்கு நைட் ஆயிடுச்சு. அப்புறம் நைட்டோட நைட்டாக வந்து பார்த்திங்கன்னா அதே சைட்டில் இன்னொரு பாயிண்ட்டையும் நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்து அவங்களுக்கு அப்போயே கையோட இருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாயிண்ட் ஓட்டி கொடுத்துட்டு வந்திருக்கோம். சரிங்களா? இப்போ நைட்டு நைட்டு இந்த இடத்த நம்ம அவங்களுக்கு செலக்ட் பண்ணோம். இப்போ இந்த இடத்த ட்ரில் பண்ணுறதுக்கும் அந்த பழைய போர் ட்ரில் பண்ணுறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 12 டு ஒரு 15 அடி டிஸ்டன்ஸ் இருக்கும். இந்த இடத்த இது வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வாஸ்துப்படி ஜலமுறையில் அமையிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த பாயிண்ட்டை நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்தோம். இந்த இடத்த ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 40 டு ஒரு 45 அந்த ரேஞ்சிலேயே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் லேயர் வந்துச்சு. அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அரைஞ்சு டு ஒரு முக்கால் இன்ச் தண்ணி சப்போர்ட் பண்ணுச்சு. அதுக்கப்புறம் கீழே ஃபர்தராக கீழே ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அடுத்து 115 டு ஒரு 120 அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மட்டம் வந்துச்சு. ரெண்டு மட்டத்தையும் சேர்த்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 இன்ச் தண்ணியாக சப்போர்ட் பண்ணுச்சு. இதுக்கும் கீழே இன்னும் ஒரு லேயர் இருக்குது. அது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 300 டு ஒரு 350 அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும் அப்படின்னு சொன்னால், ஆனால் அவர் வந்து பார்த்திங்கன்னா இதுவே நமக்கு போதும், வீட்டு யூஸுக்கு தானே ஒரு 1.5 இன்ச் தண்ணி சப்போர்ட் பண்ணிச்சு போதும், இதோட நிப்பாட்டிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு 240 அடி வரைக்கும் ட்ரில் பண்ணி இந்த பாயிண்ட் அப்படியே க்ளோஸ் பண்ணியாச்சு. சரிங்களா? இந்த பாயிண்ட் அமைக்கும் போது எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு பள்ளம் ஏற்படுறது, ரெண்டாவது அந்த பழைய போருக்கும் இந்த போருக்கும் ஏர் பாஸ் ஆகுது, அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல முறையாக வந்து பார்த்திங்கன்னா ட்ரில் பண்ணி பாயிண்ட்டை சக்ஸஸ் பண்ணி முடிச்சாச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஃபஸ்ட் பாயிண்ட் தான் வந்து பார்த்திங்கன்னா சக்ஸஸ் பண்ண முடியாமல் போச்சு. அது என்ன காரணம்னு தெரியல. நமக்கும் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு புது அனுபவம் தான். இது வரைக்கும் நம்ம எத்தனையோ போர் அமைச்சிருக்கிறோம், ஆனால் இந்த மாதிரி எதுவும் நடந்ததில்லை. திடீர்னு இந்த பாயிண்டில் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்திருக்குது. சரிங்களா?
இது போன்ற
நீரோட்ட சம்மந்தம் போர்வெல் சம்மந்தம் மேலே வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனல் நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கிட்டே நம்ம போகிற ஒரு புதிய புதிய வீடியோ உடனுக்குடன் உடனே சரிங்களா? நம்மளோட நீரோட்ட பயணத்தில் நிறைய குறைகள் இப்போ ஒவ்வொருத்தில் ஒரு புது புது அனுபவம் அதை கிடச்சி அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம வீடியோ மூலம் தான் ஷேர் பண்ணுவோம். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. சரிங்களா? இது போன்ற உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டு மேலேயோ விவசாய தோட்டத்துலேயோ அக்ரிகல்ச்சருக்கோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா தொழிற்சாலை இண்டஸ்ட்ரிக்கோ வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்து போர் போடணும்னு கிணறு வெட்டணும் சைடு போர் அமைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணி எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு பண்ணணும். சரிங்களா? இதை தவிர வேறு எதுவும் உங்களுக்கு வந்து சந்தேகம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.